Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று தோத்துட்டால 33-30. எஸ், நைட்டே ரிவ்யூ போட்டுட்டோம். ஆதரவு கொடுத்த ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கிரவுண்டில் போய் மேட்ச் பார்த்தோம் சார், நாங்கள் நடந்தெல்லாம் சொன்னீங்க. Nice to know. பார்க்காதவங்க, ரிவ்யூ பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க, இதே சேனல் இருக்குது. சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கோச்காரர் அப்படியே கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டேன். ஏன்னா வேஸ்ட்டு, ஜெயிக்கல, திரும்ப திரும்ப சொன்னதே எதுக்கு சொல்வானு. எனிவே, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன ஆச்சுன்னு கடகடன்னு பார்ப்போம். சாஹில் குலியா கேப்டன் வந்தார். அஜிங்க்யா பவார் பாயிண்ட் நிறைய எடுத்தனால அவர் வந்தார். கோச் வந்தார். கோச் தான் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னார். அண்ட் ஒரே ஒரு கேள்வி தான் அஜிங்க்யா பவார் கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். அஜிங்க்யா பவார் கேட்டாங்கன்னாப்பா, ஃபசல 3 வாட்டி அவுட் பண்ணிட்டேன், ஜாலி தான், எப்படி இது பிளான் பண்ணி வந்தியா, ஸ்ட்ராட்டஜி பண்ணியான்னு கேட்டாங்க. அவனு அவர் சொன்னார், சிம்பிளாக, எப்போதுமே கூச்சமாக தான் பேசுவார். கோச் என்ன சொன்னாரோ அதேபடி தான் இது பண்ணணும். அவர் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண வருவார், பார்த்து எடுன்னாரு. அதே மாதிரி நான் ட்ரை பண்ணேன், சக்ஸஸ் ஆகிடுச்சு, அதனால தான் அவுட் பண்ண முடிஞ்சுதுன்னாரு. ஒரே ஒரு கேள்வி தான், ஒரே ஒரு பதில் தான். அவர் அப்படியே ஓரம் வச்சுருவோம். கோச் என்ன சொன்னார் பாப்பா, கடற்கண்ண சில வார்த்தை ஹிந்தியில் சொல்லிடுறேன். கேட்டாங்க சில பேர், என்னப்பா ஜெய்ப்பூர் 4 மேட்ச் விளாண்டிங்க, ஜெய்ப்பூர் குஜராத் மட்டும் ரொம்ப க்ளோஸாக வந்தது, கிட்டக்கு வந்து தோத்துட்டீங்களே, எப்படி தோத்தீங்க கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னாங்க. அவர் சொன்னார், சுச்சுவேஷன் पे कंट्रोल नहीं कर पाया, जब दो प्लेयर बाकी थे, हमें राइडर को खाली वापस नहीं आना चाहिए था, हमने मिस्टेक की है, डायरेक्ट लगा, सागर ने डायरेक्ट पकड़ा, गलती हुआ, नरेंद्र को बोल के भेजा था डिसाइड करना, लेकिन वो फटाफट वापस आ गया, हम लोगों ने 3 मिस्टेक किया, इस वजह से हार गया. ரைட், இதுதான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அவர் சொன்னார், என்ன நம்ம எல்லாம் நரேந்திரக்கெல்லாம் சொல்லி தான் அமிச்சோம், என்ன பண்ணணும் பார்த்து டிசைட் பண்ணுன்னு. அங்கே 2 பேர் இருக்கும்போது சீக்கிரமே திரும்பி வேறு வந்துட்டாப்ல, அது ஒரு முக்கியமான மிஸ்டேக்கு. அண்ட் 2 பிளேயர் இருக்கும்போது கண்டிப்பாக அவுட் பண்ணியிருக்கணும், யாராவது ஒருத்தரானு டச் பண்ணணும், பண்ணாமல் காலியாக திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. சாகரும் அவசரப்பட்டு சில டேக்கிள் பண்ணப்போ மிஸ்டேக் ஆகிடுச்சு. அண்ட் என்னால் சொல்ல தான் முடியும், நிறைய மிஸ்டேக் பண்ணோம். ஸ்பெஷலாக 3 மிஸ்டேக் பெரிய மிஸ்டேக் பண்ணோம், 3 வாட்டி பண்ணோம். அதை போனஸும் எடுக்க முடியல, திரும்பி வந்துடுறாங்க, அதனால தான் தோத்தோம் அப்படின்னாரு. கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் சொன்னார். அப்புறம் இன்னொருத்தன் கேட்டாங்க, 7 ரைடர் யூஸ் பண்ணிட்டீங்க இந்த மேட்சுக்கு முன்னாடி, ரொம்ப சேஞ்சஸ் அண்ட் இன்னும் காம்பினேஷன் மாற்றிக்கிட்டே இருக்கீங்களே, அது உங்களுக்கு மோரல் ஹர்ட் ஆகலையா அப்படின்னு. அவர் சொன்ன, இப்போ பிளேயர் செட் ஆகணும்னா சேஞ்ச் பண்ணி தானே ஆகணும், நாங்கள் மட்டும் இல்லை எல்லா டீமும் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் சில சேஞ்சஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பாயிண்ட்டும் கிடச்சிது. அண்ட் மொத்தத்தில் நாங்கள் சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இன்றைக்கி மேட்ச் எங்கள் கையில் தான் இருந்தது, நாங்கள் சரியான டேக்கிள் பண்ண முடியல எங்களால். அண்ட் பிளேயர்லாம் ராங் டெசிஷன் எடுத்தாங்க. சுச்சுவேஷன் தான் ஒரு மேட்சை ஜெயிக்கும், அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணல, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு டிசைட் பண்ண தெரியல பசங்களுக்கு, அதனால தான் நம்ம தோத்தோம்னு வருத்தமாக சொன்னார். அண்ட் அப்புறம் ஃபசல் பற்றி எப்படி நிறைய டவுட் பண்ணீங்க, ஃபசல் அட்ராச்சாரியா என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன எப்படி பிளான் இன் பண்ணி வந்தீங்களா, எப்படி இல்லை அவர் வீக்னஸை டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்டாங்க. திடீர்னு கண்டுபிடிச்சிட்டியான்னு ஒருத்தன் கேட்டாங்க உங்கள் வீக்னஸை. சொன்னார், ஃபசல் ரீட் கி ஹட்டியே அப்படின்னா பேக் போன். ஆமாம், அவங்களோட டிஃபென்ஸோட பேக் போன் அவருக்கு ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்தோம், நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனோம். அண்ட் ஃபியூ சுச்சுவேஷனில் நான் அவர் அவுட் பண்ணிட்டோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு அட்வான்ஸாக எப்போ பார்த்தாலும் பண்ணுவார், அப்போ ஈஸியாக அவுட் பண்ணிட்டு வந்துட்டாப்ல அஜிங்கிய பவார்னு சொன்னார். சில சுச்சுவேஷன் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே தான் தோத்தது. ரெண்டு திரும்ப திரும்ப அதே சொல்கிறேன், ரெண்டு பிளேயர் இருக்கும்போது அவங்கள அவுட் பண்ண முடியல, எங்களால் ஆல் அவுட் பண்ண முடியல. அண்ட் இந்த மாதிரி தப்புலாம் பண்ணால் டெஃபினட்டாக நம்ம மேட்ச் தோக்க தான் செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். அப்புறம் க்ளோஸ் மேட்ச்சு, இது இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் க்ளோஸ் மேட்ச் ஆச்சான்னு கேட்டாங்க, ரொம்ப க்ளோஸாக போச்சேன்னு. அவர் சார் நோ not இன் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன், ப்ளேம் பண்ண மாட்டேன். ஒரு வாட்டி பக்கத்தில் இருந்த அஜிங்கிய பவார் காமிச்சார். எக் பார் அஜிங்கிய பவார்னே கல்திக்கு, ஒரு வாட்டி அஜிங்கிய பவார் ஒரு மேட்ச் தப்பு பண்ணார். ஆஜ் நரேந்தர்னு படா மிஸ்டேக், பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டார் நரேந்தர், அதனால தான் தோத்தோம். அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தானே, போன சீசன் நிறைய பாயிண்ட் எடுத்தவர் தானே. கேப்டன் சாகர் அவர் வேணான்னு தான் நீங்கள் பெஞ்சில் வச்சிங்க, திருப்பி உள்ளே கொண்டு வந்தீங்க, ஏன், என்ன மெசேஜ் கொடுக்குற அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னார், changes are made as per ஸ்ட்ராட்டஜிக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் சேஞ்சஸ் பண்ணோம், டைம் டு டைம் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அண்ட் சாகர் ரொம்ப நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணார், பஸ்தாமி ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். அண்ட் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி 4 பேர் எதிர இருந்தால் யார் கொண்டு வரணும், 6 பேர் இருந்தால் யாரை கொண்டு வரணும், இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் பண்ணி தான் நாங்கள் பிளான் பண்ணி அமிச்சோம். இன்றைக்கி சாகர் மிஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ண முடியுது, சாகர் அவுட் ஆகிட்டார் சீக்கிரம் அப்படின்னு சில தவறுகள் பண்ணார் சாகர் சொல்லும்போது டக்குன்னு சாஹில் குலியா எந்திரிச்சு போயிட்டார். அவர் ஒரு கேள்வி கேட்கலான்னு நினைக்கிறதுல எந்திரிச்சு போயிட்டார். எதுக்கு எந்திரிச்சு போனார் என்னன்னு தெரியல, கோச்சிட்டு சொல்ல கூட இல்லை, கோச்சிக்கிட்டு போயிட்டார் அவருக்கு எந்திரிச்சு. எனிவே அப்புறம் கேட்டாங்க, நரேந்தர் நல்ல ஃபார்மில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, லேமே எழுதிக்கிறாதானா ஃபார்மில் இருக்க மாதிரி தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு. பட் அந்த மிஸ்டேக் அப்புறம் நீங்கள் எதுவும் அவர்கிட்ட சொல்லலையா, ஏன்னா ஏன் அப்படி மிஸ்டேக் பண்ணல நீங்கள் கேட்கலையா, ஏன்னா அதுதான் அதுக்கப்புறம் ஒரு மோரல் டவுன் ஆன மாதிரி இருந்தது. என்ன கோச் கரெக்டாக சொன்ன, நோ டைம் டு டிஸ்கஸ், தப்பு நடந்து போச்சு, இனிமேல் அதை கூப்பிட்டு வச்சு நான் என்னத்தை பேசுறது, அந்த மேட்ச்சில் டைம் வேறு இல்லை, அப்புறமா வேணால் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இதெல்லாம் அவர் இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் பண்ணவே கூடாது. You don't do such mistakes, இந்த மாதிரி தப்புலாம் பண்ணவே கூடாது. எக்ஸ்பீரியன்ஸு கபடி யாருமே பண்ணக்கூடாது, leave alone experience player. And Gujarat ஜெயிண்டோட rider இருக்கும்போது ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, ஒரு டிஃபெண்டர் ஒரு ரைடர் இருந்தாங்க. நம்ம ஆளுங்க அங்கே போகும்போது டேரெக்டாக ரைடர் தான் அட்டாக் பண்ணணும், டிஃபரெண்ட்டை போய் அவுட் ஆகிட்டு வராங்க. ரெண்டு பேர் இருக்கும்போதெல்லாம் சூப்பர் டேக்கில் அவுட் ஆகிட்டு வந்தால் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் பண்ண நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். ஒருத்தவங்க மட்டும் கேட்டாங்க, அபிஷேக் பர்ஃபார்மே பண்ணுறது இல்லையா, சும்மா சும்மா அவரை கூட்டின்னு வரையே எதுக்குன்னு. கோச் சொன்னால், இல்லை இல்லை அவர் ரொம்ப நாளாக கண்ட்ரோல் பண்ணார், ரைட் ரைடர் வரும்போதெல்லாம் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவர் அவுட் பண்ணார். பட் மற்ற டிஃபெண்டரோட நல்லா டிஃபென்ஸ் தான் பண்ணார். அதான் நம்ம டீமே சொல்கிறாரு, மற்ற டிஃபெண்டர் நல்லா தான் பண்ணார், போனஸ் பாயிண்ட் எடுக்க உள்ள எதிர் டீமை, அண்ட் கண்ட்ரோல் பண்ணார் டோட்டலாக கேமை. பாயிண்ட் ரிஃப்ளெக்ட் ஆகலை, பாயிண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு கம்மியாக தெரியும், பட் அவரோட இதை பற்றி எனக்கு திருப்தி தான்டார். ஸோ அப்படின்னா அடுத்த மேட்ச் விளையாட போகிறான்னு அர்த்தம், அது இருக்கட்டும். இது அபிஷேக் பற்றி சொன்னார். அப்புறம் கடைசியாக கேட்டாங்க, 4 மேட்ச்சு தோத்துட்ட லைனாக சென்னையில் ஹோம் கிரவுண்டில், இது அப்செட் இல்லையா உங்களுக்கு, அப்செட் ஆகலையா மைண்டுன்னு. ஆகலை எனக்கு 4 மேட்ச் சுத்தமாக டைஜஸ்ட் ஆகலை. कोई बात नहीं, आगे मैच देखते हैं அண்ட் अभी तो असर तो पड़ेगा ही அப்படின்னாரு. We'll try to play well. ஏன் பார்க்கலாம், போக போக பார்க்கலாம். இதோட ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா ஹோம் மேட்ச்சில் நாலு தோத்தது, என்ன பண்ண முடியும்? कोई बात नहीं, ஒன்றும் பண்ண முடியும், நோ ப்ராப்ளம். வர போகிற மேட்சஸை பற்றி பார்ப்போம்னாரு. இதுதான் மொத்தத்தில் சொன்னார். இந்த நரேந்திர திரும்ப திரும்ப ப்ளேம் பண்ண மாதிரி எனக்கே மறந்து போச்சு. நேற்று ரெண்டு மேட்ச் வேறு பார்த்தது, கோச் கார்னர், ப்ரெஸ் கார்னர் அது இன்ஜுரிலாம் எழுதுனால எனக்கே டக்கு டக்குன்னு மறந்தது. நீங்கள் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், நரேந்தர் எதை சொல்கிறாரு தப்பு பண்ணாருன்னு. நரேந்திரனால தான் தோத்தோன்னு வேறு சொல்லிட்டார் நடுவில், பிக் மிஸ்டேக்கின்னு. அது சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. நூறில் சந்திக்கிறேன். Thank you so much.